தல அஜித் அவர்கள் வந்து எந்த நிகழ்ச்சியிலும் கலந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வந்து தல அஜித் மேலே வந்து வைக்கப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில் தல அஜித் அவர்கள் வந்து ஏன் எந்த நிகழ்ச்சியிலும் கலந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் வந்து வெளியாக இருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் தல அஜித் அவர்கள் வந்து தமிழ் சினிமாவில் டாப் நடிகர்களில் வந்து ஒருத்தராக இருந்திருக்காங்க. யூஸ்வலாக நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் தல அஜித் அவர்கள் வந்து எந்த நிகழ்ச்சியிலும் வந்து கலந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறது. இந்த நிலையில தல அஜித் அவர்களை வந்து விமானத்துல ஒரு நபர் வந்து சந்திச்சு கேட்டிருக்காங்க அவர்கிட்ட, ஏன் எந்த நிகழ்ச்சியிலும் நீங்க வந்து கலந்துக்க மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தல அஜித்தை வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு தல அஜித் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, ரசிகனா இருக்கலாம், ஆனா வந்து ரசிகனாவே இருந்துடக்கூடாது. என் படம் வெளியாகுதுன்னா சில நாட்களுக்கு முன்னாடியே ரசிகர்கள் வந்து கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க, அது வந்து எனக்கு அதிகமாவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ரசிகர்கள் வந்து அவங்களோட நேரத்தை வந்து எனக்காக வந்து ஒதுக்குறாங்க. நான் ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறேன்னா என்ன பார்க்கறதுக்காக அவங்களோட நேரத்தை வந்து செலவு பண்ணிட்டு வருவாங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடாது. நான் நடிக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், என் குடும்பத்தை வந்து நல்லா பார்த்துக்கிறேன். அதே மாதிரி ரசிகர்களும் அவங்களோட குடும்பத்தை வந்து ஃபர்ஸ்ட் நல்லா பார்த்துக்கணும். என்னை வந்து ஒரு நடிகராக மட்டும்தான் பார்க்கணும், ஒரு ரோல் மாடலாக வந்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தல அஜித் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது.